நீங்கள் நலமா புதுமை திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தினை தொடங்கி வைத்ததை தொடர்ந்து தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு. முத்துசாமி ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட பிளாட்டினம் மகாலில் பொதுமக்களிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து கருத்துக்கள் கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியின் போது உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுகன்கரா மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் இருந்தனர்.
இல்லை, சிஎம் வந்து இப்போ எல்லாம் நிறையா பெட்டிஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு சிஎம்க்கு அனுப்பிச்சிருக்காங்க, சிஎம் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கு. அது எல்லாமே வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கிறத வந்து எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி சிஎம் ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மீன் டைம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்க, நீங்கள் அந்த யாரெல்லாம் மனு கொடுத்தாங்களோ அவங்களுக்கே ஃபோன் பண்ணி.